என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
கண்ணெதிரே தோன்றினாள்.
அருண்.
திவ்யா, நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? எவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் சிவா சார் செத்து பொழைச்சு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வர்றாரு. நீ என்னடான்னா கேஷுவலா அவரை வீட்டுக்குள்ள கூட்டு வர? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல திவ்யா. நீ முதல்ல பேக் எல்லாம் வச்சுட்டு போய் ஆர்த்தி தட்டு கரைச்சி எடுத்துட்டு வா போ. சிவா சாருக்கு திருஷ்டி கழிச்சு உள்ள கூட்டிட்டு வா. என்னதான் இருந்தாலும் அவர் இந்த வீட்டோட மாப்பிள்ள.
சாரி அருண், நீ டக்குன்னு அப்படி சொன்ன உடனே நான் அப்செட் ஆயிட்டேன். உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சில நேரங்கள்ல எல்லார விடவும் நீ தான் ரொம்ப பொறுப்பா இருக்க. நான் ஒரு அறிவு கெட்டவ. உனக்கு தோணுன விஷயம் எனக்கு தோணல பாத்தியா?
ம் போ.
ம்
ஓ, எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? ஏதோ புது மாப்பிள்ளை வரவேற்கிற மாதிரி எதுக்கு இந்த சர்ப்ரைஸ்? Anyway, thank you so much. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி நம்ம எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா இருக்க போகிறோம். ம் ஆ திவ்யா, இனிமே அம்மாவை நினச்சி நீ வருத்தப்படாத.
ம்
அவங்களோட கோபத்தை எப்படி நார்மல் ஆக்குறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான்.
ம்
சிவா சார் வாங்க சார், உள்ள போய் பேசலாம்
ம்
வாங்க. நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததே எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ம்
உங்களோட இந்த அன்பு மட்டும் எங்களுக்கு கடைசி வரைக்கும் இருந்தா அதுவே போதும் சார். திவ்யாவும் நானும் உங்கள்கிட்ட இருந்து வேற எதையுமே எதிர்பார்க்கல.
அண்ணா, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. அந்த காஃபி ஷாப்ல நான் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இத்தனை நாள் என் மனசுல இருந்த ஏதோ ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப லேசா இருக்கு.
இந்த ஆக்சிடென்ட்ல சில விஷயங்கள் எனக்கு மறந்த மாதிரி தான் இருக்கு. மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் திவ்யா.
சிவா சார், உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை கேள்விப்பட்ட உடனே நாங்க எல்லாருமே பதறி போயிட்டோம். உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு திவ்யா ரொம்ப துடிச்சு போயிட்டா.
உங்களை தேடி நாங்க எங்கெல்லாம் அலைஞ்சோம் தெரியுமா சார்?
அம்மா என்ன நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கீங்க?
சார்
அம்மா எங்க?
உள்ள இருக்காங்க சார், வாங்க.
ஆ
ம்
வாங்க சார்.
அம்மா எப்படி ஆச்சு, என்னாச்சு? அம்மா கவலைப்படாதீங்கம்மா, கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். உங்க கூட எப்பவுமே நாங்க எல்லாரும் இருப்போம். நீங்க எதுக்கும் கவலைப்படாம தைரியமா இருங்கம்மா.
சார், சிவா சார்.
அண்ணே, இப்ப நீ வந்திருக்கிறது எனக்காக. அதனால யார் என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு உன் மைண்ட்ல வச்சுக்காத.
ம்
உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்திருந்தா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணே, உன் முகத்துல எப்பவுமே சிரிப்பை மட்டும்தான் நான் பார்க்கணும். இந்த தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டு போறப்போ என் மனசு மட்டும் இல்ல, உன் வயிறும் நிறைஞ்சிருக்கணும்.
ஹே திவ்யா, நான் ஏதோ உன் கூட சண்டை போட்டு போன மாதிரி நீ ஏன் இவ்வளோ சீரியஸாக பேசுற? நான் முன்ன பார்த்த திவ்யாவுக்கும் இப்போ பார்க்குற திவ்யாவுக்கும் ஏகப்பட்ட சேஞ்சஸ் தெரியுது. ரொம்ப மெச்சூர்டாக பேசுகிற. என் தங்கச்சி எப்படிலாம் பேசுகிறான்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திடீர்னு அந்த ஃபோட்டோவில் சில பார்க்கக்கூடாத முகங்களை பார்த்ததும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
மற்றபடி எதுவும் இல்லை, நீ ஃப்ரீயாக விடு திவ்யா.
ஓகே அண்ணே, நீ சொல்றத நான் கேட்குறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்றத நீங்க கேட்கணும்.
இது வரைக்கும் நீ சொல்லி எதை நான் கேட்காம இருந்திருக்கேன்? எதுவாக இருந்தாலும் உனக்கு எது வேணும்னு இனிமே நீ அண்ணன் கிட்ட கேளு. ஆ?
அண்ணே, நீங்க என் கூட வீட்டுக்கு வருவீங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. ஒருவேளை நீங்க வர்றது முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தா உங்க தங்கச்சி தடப்புடலா விருந்து சமைச்சு வச்சிருப்பேன். ஆ, நீங்களும் என் கூடயே வந்ததுனால அருணுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரட்டா சமைச்சு வைக்க சொல்லியிருந்தேன்.
ஒரு
அதனால நீ பயப்படாம தைரியமா வந்து சாப்பிடலாம். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு என் கையால உங்களுக்கு பரிமாறணும்னு. எங்க வீட்டுல கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போனேன்.
கவலைப்படாத திவ்யா, நான் லஞ்ச் இங்கே முடிச்சுட்டு தான் போகிறேன். எப்போ நீ சமைக்காம அருண் சமைச்சாருன்னு தெரிஞ்சதோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு அருண் சமைச்சதா ஒரு புடி பிடிக்கணும்னு.
ஆ அண்ணே, அருண் முன்னாடியே இப்படி உன் தங்கச்சி மானத்தை வாங்குறியே. இத பத்தி நான் ஃபோன் பண்ணி அப்புறமா பேசிக்கிறேன். முதல்ல நீ ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாண்ணே, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம், எடுத்து வை. ரொம்ப thanks Arun. என்னோட தங்கச்சி உண்மையில ரொம்ப கொடுத்து வச்சவ. நானே தேடி கண்டுபிடிச்சாலும் இப்படி ஒரு தங்கமான புருஷன் என் தங்கச்சி கிடைச்சிருக்காது. சின்ன வயசுல இருந்தே கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தவ. அவ தெரியாம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும்.
என்ன சிவா சார் பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? உண்மையிலேயே திவ்யா எனக்கு ஒய்ஃபா கிடைச்சதுக்கு நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவ என்ன மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையுமே ரொம்ப நல்லா பாத்துக்கிறா. நான் கூட ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேனே தவிர திவ்யா இதுவரை எந்த தப்புமே பண்ணதில்லை. எல்லா வசதியையும் சந்தோஷத்தையும் எனக்காக விட்டுட்டு வந்த மகாராணி சார் திவ்யா.
அருண், நீங்க சொன்னது எல்லாத்தையும் நான் காது கொடுத்து கேட்டப்பவே நான் பெரிய விருந்து சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. Thanks Arun.
என்ன அனிதா, செம்ம ஜாலியா இருக்க போல. இனிமே அத்தையெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். ஆமா, இந்நேரம் சிவா கூட பேசுறத விட்டுட்டு எதுக்கு சம்மந்தமே இல்லாம எனக்கு ஃபோன் பண்ணிருக்க? எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசியிருக்கலாம்ல. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீ நினைச்சாலும் மறுபடியும் உனக்கு கிடைக்குமா?
அத்தை, நான் ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கேன். தயவு செஞ்சு இப்படி பேசி நீங்களும் என்ன வெறுப்பேத்தாதீங்க.
அப்புறம் எனக்கு இருக்கிற மொத்த டென்ஷனையும் அத்தனை கூட பார்க்காம உங்ககிட்ட காட்டிடுவேன்.
ஏய்,
ஆசை ஆசையா ஒரு காஃபி கடைக்கு வந்தா இங்க நடக்கிறதெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இரிட்டேட்டிங் விஷயமா இருக்கு.
என்னாச்சு உனக்கு? இங்க இருந்து போகும்போது ஃப்ரெஷ்ஷா காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி தானே போன. நீ இப்படி மூட் அவுட் ஆகுற அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு? நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது சிவா ஏதாவது திட்டிட்டானா?
அப்படி முதல்ல நாங்க ஏதாவது பேசியிருந்தா தானே நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே நடு ரோட்டுக்கு போய் ஓனு கத்தனம் போல இருக்கு.
என்ன அனிதா, நீ என்ன நடந்துச்சுன்னு நீ சொன்னா தானே எனக்கு தெரியும். அப்பதானே தப்பு உன் மேலையா இல்ல சிவா மேலையான்னு என்னால சொல்ல முடியும்.
தப்பு ஏன் மேலையோ சிவா மேலையோ இல்ல. அதான் நீங்க ஒண்ணு பெத்து வச்சிருக்கீங்களே திவ்யா, அவ மேலதான். அவ இங்க வந்து எல்லாத்தையும் மொத்தமா நாசம் பண்ணிட்டா. கரெக்டான டைமுக்கு வந்து என் கழுத்தை அறுத்துட்டா. அவளையும் நாம இனிமே சும்மா விடக்கூடாது அத்தை.
என்ன அனிதா சொல்ற? திவ்யாவாலையா? அவ அங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? அவ ஏதோ வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ணாளா?
ஐயோ அத்தை, அவ என்கிட்ட பிரச்சனை பண்ணிருந்தா கூட அதை நான் வேற மாதிரி டீல் பண்ணிருப்பேன். அப்பதான் நான் சிவா கைய புடிச்சு ஒரு வழியா அவனை இம்ப்ரெஸ் பண்ணி என்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேனா, அந்த டைம் பார்த்து
சோ உங்க தங்கச்சிக்கு கிஃப்டா எனக்காக நீங்க வீட்டுக்கு வரீங்களான்னு?
சிவாவோட தனியா உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க வேண்டிய நான் இப்ப போயும் போயும் உங்க கூட புலம்பிட்டு இருக்கேன்.
ஷோ, என்ன அனிதா நீ இப்படி சொல்லிட்ட? நான் இந்நேரம் நீயும் சிவாவும் சேர்ந்து டூயட் எல்லாம் பாடிட்டு இருப்பீங்கன்னு இங்க கனவு கண்டுட்டு இருந்தா நீ என்னடானா ஷாக் ஆகுற மாதிரி இப்படி ஒரு விஷயத்த சொல்ற?
அத்தை, டியூயட் பாடுறதெல்லாம் கனவுல மட்டும்தான் அத்தை நடக்கும். ரியல் லைஃப்ல நீங்களும் நானும் புலம்புற அதே பழைய கதை தான்.
ம்.
Madam, order please.
நான் என்ன இங்க சாப்பிடுறதுக்கா வந்தேன்? போயா.
சக்தி, ரொம்ப thanks. அண்ணன் என் கூட வீட்டுக்கு வராருன்னு சொன்ன உடனே அவருக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு சூப்பரா அசத்திட்ட. உனக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது சக்தி. அண்ணன் இப்ப சாப்பிட போறான். நான் அண்ணன் கூடயே இருக்கும்போது எப்படி இவ்ளோ ஸ்பெஷலா இவ்வளவும் சமைச்சேன்னு அண்ணனுக்கு டவுட் வராம இருக்கிறதுக்காக இது எல்லாத்தையுமே அருண் தான் சமைச்சாருன்னு அவர்கிட்ட போய் சொல்லி சமாளிச்சிட்டேன்.
அண்ணி, யாருமே சப்போர்ட் இல்லாம ரொம்ப தனியா விரக்தியா இருக்க எனக்கு என் அம்மா இடத்துல இருந்து நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு தான் அண்ணி நான் வாழ்நாள் முழுக்க thanks சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
வரேன் சக்தி.
ம்.
டேய் சங்கர்.
அண்ணே,
நமக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, ரோசம் எதுவுமே கிடையாது.
தப்புண்ணே, நீங்க இந்த மாதிரி பேசுறது ரொம்ப தப்புண்ணே. என் வாழ்க்கையில உங்களை மாதிரி ஒரு கெத்தானால நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? என்னைக்கு நான் உங்க கூட சேர்ந்தனோ அன்னையிலிருந்து தான் நீங்க சொன்ன இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் வந்து சேர ஆரம்பிச்சிச்சுண்ணே. அதனால தானே இப்ப சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ரொம்ப கோவமாயிடுறேண்ணே.
டே சை, நிப்பாட்டு, ரொம்ப சொம்படிக்காத. நானே கொலவெறியில் இருக்கேன். இப்போ நான் இருக்கிற கடுப்புல யார் சென்டிமெண்டா பேசினாலும் தூக்கி போட்டு மிதிக்கலாமான் இருக்கு.
அண்ணே, ரெண்டு மூணு ரவுண்டு சரக்கு உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் சரக்கு ஒரிஜினல்னே தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னானே, போதை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நாம் எப்படி வாந்தி எடுத்துடுறோமோ அதே மாதிரி தான் இதுவும். இப்போ நம்ம மனசில் இருக்கிற பாரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துடணுண்ணே. ஆமாண்ணே. அண்ணே, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுண்ணே. உங்கள் காலையே சுற்றி சுற்றி நன்றியோட வந்து உங்களுக்காக உசுரைய கொடுக்க அந்த தம்பி இருக்கானே. உன் மனசில் எந்த பாரமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுண்ணே. சொல்லுங்கண்ணே.
டேய், ஒரு மனுஷனுக்கு வாரத்தில் ஏழு நாளில் கேப் விட்டு தான் பிரச்சனை வரும். ஆனால் எனக்கு வாரத்தில் ஏழு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குடா. நம்ம போடுற பிளானில் ஒன்று ரெண்டு மிஸ் ஆனால் பிளானில் ஏதோ தப்புன்னு சொல்லலாம். ஆனால் எல்லா பிளானுமே மிஸ் ஆகுதுன்னா பிளான் மேலே தப்பு இல்லைடா, ஆர்வ கோளாறுல அறகுறையாக பிளான் போடுற நம்ம மேலே தான் தப்பு.
அண்ணே, நீ இப்படி மனசு நொந்து போய் பேசுறத பார்த்தா எனக்கு அழுக அழுகையா வருதுன்னு.
டேய் சே, அழுதுகிட்டு இருக்க. இருக்கிற கோபத்தில் வாய் மேலேயே குத்திடுவேன். அங்கே என் பொண்ணு அனிதா சக்தியால் என் வாழ்க்கையே கெட்டு போச்சுன்னு யார்கிட்டயோ ஃபோனில் புலம்பி அழுதுகிட்டு இருக்கா. ஆனால் இங்கே சக்தி நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்கா. இனிமே வேலைக்காகாதுடா. என் பொண்டாட்டி எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. பத்தாவது குறைக்கு இந்த திவ்யா வேற குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கா.
இது எல்லாத்தையும் தாண்டி இதுவரைக்கும் யாரையுமே போட்டு தள்ளாம வாயிலேயே வடை சுடுறியேன்னு என்னோட மனசாட்சியே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா. அந்த சீதா, திவ்யா, சக்தி மூணு பேரையும் ஏதாவது பண்ணணும்டா.
பண்ணணுண்ணே, அவங்கள ஏதாவது பண்ணணுண்ணே.
அருண், ஆக்சுவலாக கல்யாணம் ஆகி இருக்கிற உங்களையும் திவ்யாவையும் கூப்பிட்டு நான் தான் எங்கள் வீட்டில் தலைவாழை இலை போட்டு விருந்து வைக்கணும். ஆனால் இங்கே என்னடான்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை புது மாப்பிள்ளை மாதிரி கவனிக்கிறீங்க.
எப்ப என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி நீங்க உங்க மனைவியை ஏத்துக்கிட்டீங்களோ அப்ப இருந்தே நீங்க எப்பவும் எங்களுக்கு புது மாப்பிள்ள தான் சிவா சார். உங்களோட இந்த கள்ளங்கபடம் இல்லாத வெள்ளந்தியான மனசுக்கு நீங்க எப்பவுமே நல்லா இருப்பீங்க சிவா சார்.
ஆ சொல்லுங்க Arunachalam. Any urgent?
Yes sir, அந்த எக்ஸ்போர்ட் ஃபேக்டரியில இருந்து நமக்கு அனுப்புன அவைலபிள் ஸ்டாக் டீடைல்ஸும் அதோட நெட் வேல்யூ அமௌண்ட்டும் உங்க அஃபிஷியல் மெயிலுக்கு நான் சென்ட் பண்ணியிருக்கேன் சார். ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிட்டு அப்ரூவல் வேல்யூ மட்டும் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நான் செக் லிஸ்ட் போட்டு மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி அந்த ஃபேக்டரிக்கு நான் மெயில் ரிவர்ட் பண்ணிடுவேன் சார்.
ம் ஓகே அருணாச்சலம், எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுங்க. நான் மெயிலை செக் பண்ணிவிட்டு ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் மட்டும் உங்களுக்கு கால் பண்ணுறேன். மற்றபடி எல்லாம் ஓகே இருந்துச்சுன்னா நான் உடனே அப்ரூவ் பண்ணி அனுப்புகிறேன்.
Okay sir.
Show, அவசரத்தில் பவர் பேங்க் கூட எடுத்துகிட்டு வரல. நமக்கு எமர்ஜென்சியான ஒர்க் வரும்போது தான் இப்படிலாம் நடக்கும்.
அண்ணே, இப்ப எதுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்வளோ எமோஷனல் ஆகுற? முதல்ல நீ சாப்பிடு, ஒர்க் எல்லாத்தையும் அப்புறமா பார்த்துக்கலாம்.
இல்லை திவ்யா, ஒரு இம்பார்ட்டண்டான மெயிலுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக ரிப்ளை பண்ணணும். இந்த டைமில் மொபைல் வேறு ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உன்னோட லேப்டாப்பை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபைவ் மினிட்ஸ் என்ன சிவா சார், ஃபைவ் ஹவர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முதல்ல ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க சார். ஹெல்த்து தான் சார் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அருண், கவலைப்படாதீங்க. நீங்கள் சமைச்சதை கண்டிப்பாக நான் டேஸ்ட் பார்க்காம போகவே மாட்டேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுங்க. மேனேஜர் அனுப்பியிருக்கிற மெயிலை செக் பண்ணிவிட்டு அவருக்கு உடனே ரிப்ளை பண்ணிட்டா மற்ற ஒர்க் எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பார்.
வாண்ணே, அப்புறம் சாப்பிடலாம்.
ஆ, இதை போயிட்டு வந்துடுறேன். என்ன ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. அட, அத்தை மாமா இருக்காங்க, அப்பா அம்மா கூட இருக்காங்க. என்ன ஃபங்க்ஷனாக இருக்கும்? திவ்யா.
அண்ணே, இதை வரேண்ணே.
திவ்யா, இதை கனெக்ட் பண்ண சார்ஜ் இல்லை.
அண்ணே ஓ, இதை போடுறேன். ஐயோ அண்ணன் இந்த வீடியோல சக்தியை பார்த்தா டென்ஷன் ஆயிடுவாரே. ஐயோ சாரிண்ணே, கரண்ட் ஏதோ ஷார்ட் சர்க்கியூட் ஆயிடுச்சு. த்ரீ டேஸாவே ப்ராப்ளமாக தான் இருக்கு. எலக்ட்ரீஷியனை நேத்தே வந்து பார்க்க சொன்னேன். அவரும் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்குள்ள என்னடானா இப்படி ஆயிடுச்சு.
சிவா சார், நீங்க அப்செட்லாம் ஆகாதீங்க. திவ்யா, நீயும் பதட்டப்படாத. நான் என்னாச்சுன்னு போய் பார்த்து சரி பண்றேன். அதுக்குள்ள சிவா சாரை கூட்டு போய் சாப்பிட வை, சரியா?
ம் அண்ணே வாண்ணே, நீ வந்து சாப்பிடு.
ஆ.
Divya, இலையில ஒரு ஆளுக்கு சாப்பாடு வைக்க சொன்னா நீ ஊரே திரண்டு வந்து சாப்பிடுற மாதிரி வைக்கிறியம்மா.
அண்ணே போனேன், திடீர்னு வந்ததால எல்லாம் அவசர அவசரமா பண்ணது. முன்னாடியே வருவேன்னு தெரிஞ்சிருந்தா ஏதாவது பிளான் பண்ணி பெரிய விருந்தே வச்சிருப்பேன். சாப்பிடுண்ணே.
ம்.